வகை ஒன்று, மனந்திருந்தாதவர்கள். நீங்கள் கவனிச்சீங்களா? சிலரை வாழ்க்கையில் எவ்வளவு உதவி செய்தாலும், எத்தனை முறை சந்தர்ப்பம் கொடுத்தாலும் அவர்கள் ஒரே தவறை திரும்ப திரும்பத்தான் செய்கிறார்கள். நீங்க சொன்ன நல்ல வார்த்தை, நீங்க கொடுத்த சப்போர்ட், நீங்க செய்த சாக்ரிஃபைஸ் ஒன்றும் வேலை செய்யாத மாதிரி. ஏன் அப்படி தெரியுமா? அது ஒரு அடையாளம். அது ஒரு டிவைன் சிக்னல். கடவுள் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், இவர்களுக்கு நீ தரும் உதவி இனி ஆசீர்வாதம் அல்ல, அது அவர்களது பிடிவாதத்தை வலுப்படுத்தும் கயிறாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது எப்படி இருக்கும் தெரியுமா? நீ ஒரு ஏணியை கட்டி கொடுத்தாலும் அவருக்கு ஏறவே மனமில்லாத மாதிரி. நீ கரையை காட்டினாலும் நீந்தவே ஆசை இல்லாத மாதிரி. இங்க கடவுள் உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கிறார். நீ தரும் உதவி எல்லோருக்கும் பயன் தராது. சிலருக்கு அது தேவையில்லை. ஏனென்றால் அவர்கள் இன்னும் கீழே இருக்க விரும்புகிறார்கள். பகவத்கீதையில் இரண்டாவது அத்தியாயம் எழுபதுவது ஸ்லோகம் சொல்கிறது, ஆசையின் ஆற்றில் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அசையாமல் நிற்கும் கடலே போல் இருப்பவன் தான் சமாதானம் அடைவான். அதாவது ஆசையும் பிடிவாதமும் மனதில் நிறைந்தவர்களுக்கு சமாதானம் கிடையாது. நீ எவ்வளவு உதவி செய்தாலும் அது எதற்காக தெரியுமா? அவர்களுக்கு சேஞ்ச் ஆகும் மனசே இல்லை. இதை போல் கடவுள் உன்னிடம் சொல்கிறார், இவர்கள் மாற்றம் பெறும்போது அது உன் உதவியால் அல்ல, அது அவர்களின் துன்பத்தால் தான் வரும். சில நேரங்களில் வலிதான் அவர்களின் ஆசிரியன். ஆனால் நீ தொடர்ந்து உதவினால் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை நீ தடுத்து நிறுத்துகிறாய். நீங்க மீண்டும் மீண்டும் காப்பாற்றிக் கொண்டிருந்தால் அவர்கள் ஒருபோதும் தங்கள் தவறை உணரமாட்டார்கள். அதனால் நினைவில் வையுங்கள், சில சமயம் விலகுவதுதான் மிகப்பெரிய உதவி. அது குளிர்ச்சி அல்ல, அது கடவுளின் வழிகாட்டுதலை கேட்பது. வகை இரண்டு, வஞ்சகர்கள். சிலர் உன்னிடம் உதவி கேட்பதில்லை, உன்னை பயன்படுத்திக் கொள்ள மட்டுமே நாடுகிறார்கள். அவர்களின் பிரச்சினை உன் சிறைவாசமாக மாறிவிடுகிறது. அவர்கள் அழுதால் நீ உடனே ஓடணும், அவர்கள் கோபப்படினால் நீ மன்னிக்கணும். இது உதவி அல்ல, இது வஞ்சகம். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? சிலர் உன்னை கில்ட் ட்ரிப் பண்ணுவார்கள். நீ இல்லை என்றால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அது உண்மையான பிரச்சனை அல்ல, அது உன்னை கண்ட்ரோல் செய்யும் கயிறு. நீ எவ்வளவு கொடுத்தாலும் அது போதாது. ஏனென்றால் அவர்களுக்கு உன் கருணை தேவையில்லை, உன் அடிமைத்தனம் தான் தேவை. நினைவில் வையுங்கள், உண்மையான கருணை சுதந்திரத்தை தரும், வஞ்சகம் சிறையில் வைக்கும். உனக்கு அமைதியை பறித்துவிடும் உதவி அது தெய்வீக சேவை அல்ல, அது ஒரு வலை. வகை மூன்று, பிளவுண்டாக்குபவர்கள். உறவுகளின் வலிமை கயிற்று மாதிரி. அது வலுவாக கட்டி வைத்தால் எதுவும் உடைக்க முடியாது. ஆனா சிலர் வந்து சேர்ந்தவுடன் அந்த கயிற்றில் வெட்டு கத்தி வைத்த மாதிரி பிளவை உண்டாக்குவார்கள். குடும்பம், நண்பர்கள், ஆன்மீக வட்டம் எதுவாக இருந்தாலும் அவர்களிடம் இருக்கிற சக்தி இணைப்பை கிழித்துவிடும். அவர்களின் வெப்பன் சொற்கள் தான் இனிமையாக இருக்கும், ஆனால் நஞ்சு போல பரவும். பகவத்கீதையில் சொல்லப்படுகிறது, அகங்காரம், பொய், கோபம், சண்டை இவை அசுர குணங்கள்.
பிளவை விதைப்பவர்கள் இந்த அசுர குணங்களை தாங்கிக் கொண்டு நடப்பவர்கள். அவர்களிடம் நீ அதிக நேரம் செலவிட்டால் நம்மோடு இருந்த உறவுகள் கூட தகர்ந்து போகும். ஒரு நாள் அவர்கள் பேசுவதை கேட்டு சிரிப்பாய், மறுநாள் அவர்கள் சொன்ன விஷயம் உன் உள்ளத்தில் சந்தேகம் விதைத்துவிடும். அந்த சந்தேகம்தான் உறவை உண்ணும் தீ. கடவுள் ஒற்றுமையில்தான் இருக்கிறார். பிளவை விதைப்பவர் எப்போதும் தெய்வீகத்துக்கு எதிரி. வகை நான்கு, சோர்வடையச் செய்பவர்கள். நீங்கள் யாரையும் சந்தித்த பிறகு உங்கள் மனம் புது ஆற்றல் பெறுகிறதா அல்லது வெறுமையாய் சோர்வடைந்து போகிறதா? சில மனிதர்கள் அவர்களுடன் சில நிமிடங்கள் இருந்தாலே உங்கள் ஆன்மா சோர்ந்து போகும். அவர்களின் வார்த்தைகள், கதைகள், பிரச்சனைகள் எல்லாம் உங்களை மெதுவாக உலரச் செய்யும். அவர்கள் உன் ஆற்றலை உறிஞ்சிக் கொண்டே இருப்பார்கள், ஆனால் ஒருபோதும் முன்னேற மாட்டார்கள். பகவத்கீதையில் கூறப்படுகிறது, அளவோடு உண்பவன், அளவோடு உழைப்பவன், அளவோடு உறங்குபவன் அவனுக்கே யோகம் சித்தியாகும். அதாவது எதிலும் அளவு முக்கியம். ஆனால் சோர்வடையச் செய்பவர்களுடன் நீ எல்லை வைக்கவில்லை என்றால் உன் ஆன்மீக சக்தி, உன் அமைதி எல்லாம் சுருண்டு போகும். இவர்களுடன் இருக்கிறாய் என்றால் நீ உதவி செய்கிறேன் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அவர்கள் உன் உள்ளக ஒளியை அணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் சக்தியை காக்கிறது சுயநலம் அல்ல, அது ஆன்மீக ஒழுக்கம். வகை ஐந்து, கடவுளுக்கு பதில் நீ ஆகிறவர்கள். சிலர் ஆரம்பத்தில் உன்னிடம் வழிகாட்டுதலை கேட்பார்கள். நீங்கள் சொல்லும் வார்த்தைகள், செய்யும் உதவிகள் அவர்களுக்கு ஒளி போல தெரியும். ஆனால் மெதுவாக அவர்கள் கடவுளை நாடுவதை நிறுத்தி உன்னை நாட ஆரம்பித்து விடுவார்கள். அவர்களுக்கு நீயே ஆதாரம், நீயே தெய்வம் போல மாறிவிடுவாய். அதுவே ஆபத்தான தருணம். பகவத்கீதை சொல்கிறது, எல்லா தர்மங்களையும் கைவிட்டு என்னிடமே சரணாகதி அடை, நான் உன்னை காப்பாற்றுவேன். இதில் கடவுள் சொல்வது, ஆதாரம் நான் தான், மனிதன் அல்ல. ஒருவர் கடவுளுக்கு பதில் உன்னையே நம்ப ஆரம்பித்தால் அது உன்னுக்கும் சுமையாகிவிடும். அவர்களுக்கும் ஆன்மீக வீழ்ச்சி வரும். உன்னிடம் வழிகாட்டியாக மட்டுமே இருக்க வேண்டும், ஆதாரமாக அல்ல. நினைவில் வை, நீ வழிகாட்டி மட்டுமே, ஆதாரம் கடவுள்தான். வகை ஆறு, தெரிந்தும் கீழ்ப்படியாதவர்கள். ஒருவர் அறியாமல் தவறு செய்கிறாரானால் அவரை திருத்தலாம். ஆனால் ஒருவர் உண்மையை நன்றாக அறிந்தும் அதை பின்பற்றாமல் தன் வழியில் சென்றுவிட்டால் அது ஆபத்து. அவருடன் நீ பயணித்தால் அவர்களின் தவறின் பாரம் உன்னையும் தாக்கும். பகவத்கீதையில் சொல்லப்படுகிறது, என் உபதேசத்தை பின்பற்றுகிறவர் ஆசீர்வதிக்கப்படுவார், புறக்கணிப்பவர் அறிவில்லாதவர். அதாவது தெரிந்தும் பின்பற்றாதவன் அறியாதவனை விட ஆபத்தானவன். இப்படிப்பட்டவர்களுடன் நீ இருக்கும்போது அவர்களின் சுமையை நீ சுமப்பதற்கே நேரிடும். அவர்களுக்கான விளைவு உன்னையும் இழுத்துச் செல்லும். நினைவில் வைத்திரு, அன்பு என்ற பெயரில் நீ ஒத்துழைத்தாலும் அது கடவுளின் திட்டத்திற்கு எதிராக இருந்தால் அது பாவமே. வகை ஏழு, உன் பணி வழியை தடுக்கிறவர்கள். நீ கடவுளிடம் ஒரு பணி வாங்கியவனாக இருக்கிறாய். ஒரு பாதை உனக்காக திறந்து காத்திருக்கிறது. ஆனால் சிலர் தீயவர்கள் இல்லாமலேயே உன்னை அந்த பாதையிலிருந்து தள்ளிவிடுவார்கள். அவர்கள் உன்னை நேசிப்பார்கள், பாசமாக இருப்பார்கள். ஆனால் உன் அசைன்மெண்ட் தாமதமாகும்.
பகவத்கீதையில் அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் சொல்வது, நான் உனக்கு உண்மையை சொன்னேன், இப்போது அதை சிந்தித்து உன் விருப்பப்படி செய். அதாவது முடிவெடுப்பது உன்னுடைய கையில் இருக்கிறது. அதேபோல் சில நேரங்களில் அந்த விருப்பம் பாசத்தின் காரணமாக திசை மாறிவிடும். அந்த மனிதர்கள் உன் பயணத்தில் தேவையில்லாத நிறுத்தங்களை உண்டாக்குவார்கள். அவர்கள் தீயவர்கள் இல்லை, ஆனால் உன் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பவர்கள். அனைவரும் உன் பணிப்பாதையில் சேர்ந்து செல்ல முடியாது. சில சமயம் தனியாக நடந்தால்தான் முழு காட்சி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில நீங்க எந்த வகையான மனிதர்களை சந்தித்தீர்கள் என்பதை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கள்.